அனைவருக்கும் வணக்கம். தாய் தந்தை குருவிற்கு வணக்கம். இப்போது நம்ம வாஸ்து வாஸ்து ஒரு டிப்ஸ் சொல்லிடலாம். என்னென்னா, வாஸ்துப்படி எப்படி ஜன்னல் வைக்கணும்னு ஒரு சிலருக்கு தெரியறதே இல்லை. ஜன்னலெல்லாம் முதல்ல வந்து எங்கெங்கே வைக்கணும்னு தெரியுங்களா? ஃபஸ்ட்டு இப்போ ஒரு நாலஞ்சு நாளைக்கு முதல்ல போய் பார்க்குற எல்லா வீட்லேயும் ஹைட் ஹைட்டாக ஜன்னல் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி ஜன்னல் வைக்கவே கூடாது. ஏன்னா அது வைக்கும்போது ச சரியான பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி ஜன்னல் வச்சு வீடு கட்டி வீடு கட்டி கூட முடிக்கல, அவங்களுக்கு வந்து தொழிலே ரொம்ப நட்டமாகி இந்த வீடை கட்டி முடிப்புமா இல்லையா அப்படிங்கிற நிலைமைக்கு கூட வந்துட்டாங்க. அந்த மாதிரி பூரா, அதாவது ஒரு வீட்டில் பய ஹைட்டாக, அதாவது ஒரு ஆறு அடி ஏழு அடி ஜன்னலெல்லாம் வைக்கவே கூடாது. ஏழு அடி ஜன்னலாக வச்சுருந்தாங்க. நான் போய் பார்த்த வீட்டில் ஒரு ஜன்னல் கூட சின்ன ஜன்னல் வைக்கல. முதல்ல ஜன்னல் வந்து உச்ச பகுதியில் வைக்கணும். முதல்ல ஜன்னல் எங்கே வைக்கணும்? உச்ச பகுதியில் வைக்கணும். ஆனால் உச்ச பகுதியில் வைக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு எங்கே தேவையோ அங்கே வச்சுக்கிறாங்க. கண்டிப்பாக அப்படி வைக்கக்கூடாது. அதாவது ஒரு ரூமில் நாலு பகுதி உச்சப்பகுதி இருக்குது, நாலு பகுதி நீச்சப்பகுதி இருக்கும். அந்த உச்சப்பகுதி பார்த்து அவங்க ஜன்னல் வச்சா தான் அது நல்லா இருக்கும். அந்த இடத்துல ஜன்னல் வைக்கும்போது தான் அந்த வீட்டில் நல்லா இருக்கும். நல்லா, அதாவது எந்த வித தீங்கும் இல்லாமல் நன்மை இருக்கும். இப்போ அந்த வீட்டில் பார்த்துட்டு அவங்களே கேட்டாங்க எங்ககிட்ட, என்னங்க மேடம் எப்படி ஜன்னலெல்லாம் இப்படி? அதெல்லாம் கண்டிப்பாக இப்படி வைக்கவே கூடாது. இந்த ஜன்னல் இப்படி வச்சு கட்டிகிட்டு இருக்கும்போது உங்கள் வீட்டில் வந்து தொழில் இப்படி இருந்திருக்குமே அப்படின்னு நான் கேட்டேன். உடனே அவங்க ஆமாங்க, இப்போ வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது தொழில் ஜம் ஜம்னு போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் கட்டிட்டு மேலேயும், அதாவது அப்பும் மேலேயும் எடுக்கலாம், அப்பு டவுன் ரெண்டையும் ஒன்றா எடுத்துடலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு நாங்கள் ஆரம்பித்தோம். இப்போ இந்த வேலையவே கீழே கட்டிகிட்டு இருக்கிற வேலையே, கீழ் ஃப்ளோரில் கட்டிகிட்டு இருக்கிற வேலையவே முடிக்கிறதுக்கு இப்போ வந்து நாங்கள் கடன் வாங்க வேண்டியதாக போச்சு அப்படின்னு. அப்புறம் நான் போய் ஒரு ஆறு அடி ஜன்னலையும் கூட விட்டுட்டு நான் அந்த ஏழு அடி ஜன்னலை மூணு ஜன்னலையும் ரிமூவ் பண்ண சொல்லிவிட்டு அதில் பகுதி ஜன்னல் மூணுக்கு நாலு ஜன்னல் அந்த மாதிரி பகுதி பகுதியாக ஜன்னலை ரெண்டு மூணு மூணு இடத்துல வைக்க சொன்னேன். மூணு இடத்துல எடுத்துகிட்டு வச்சுருக்காங்க. இப்போ வேலை ஓடிட்டு இருக்குது அவங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு சிலர் வாஸ்து தெரியாமல் ஜன்னல் அவங்கவுங்க சௌகரியத்துக்கு, அதாவது நிலவு கதவுல எப்படி ஜன்னல் இருக்குதோ அதே மாதிரி, அதாவது மெயின் டோரில் வைக்கிற மாதிரி முன்னாடி ஒரு ஜன்னல் அதே அளவுக்கு எல்லா பக்கம் வச்சுறாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி ஜன்னல் வைக்கக்கூடாது. ஜன்னலின் ஜன்னல் அளவே வந்து ஆறு அடிக்கு மேலே போகக்கூடாது. அதாவது அஞ்சுக்கு ஆறு, நாலுக்கு மூணு, மூணுக்கு நாலு, நாலுக்கு நாலு இந்த மாதிரி ஜன்னல்கள் தான் வைக்கணும். அதுவும் ஜன்னல்கள் ரெட்டைப்படையில் வைக்கணும். ஹோல் பில்டிங்கில் மொத்தமான ஜன்னல் ரெட்டைப்படையில் வர்ற மாதிரி வைக்கணும். ஒத்தப்படையிலையும் ஜன்னல் வைக்கக்கூடாது. இது யாருக்குமே புரியறதில்ல. எவ்வளோ பணம் போட்டு வீடு கட்டுறாங்க, அவங்க வந்து பக்கத்தில் உள்ள ஆலோசகரை கேட்டு ஜன்னல் வைக்கலாம். இது ஜன்னல்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் வீட்டுக்கு. அதனால் இந்த ஜன்னலை பார்த்து வைங்க. ரொம்பவும் அதாவது ஜாக்கிரதையாக வீடு கட்டும்போது ஒரு ஆலோசகரை கேட்டு ரொம்பவும் ஜாக்கிரதையாக ஜன்னலை பார்த்து வைங்க. நன்றி, வணக்கம்.